அன்பு தோழிகளுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டீச்சர் எலிஜிபிள் டெஸ்ட்டில் முக்கியமான சைக்காலஜி கொஷின்ஸை தான் பார்க்க போகிறோம். அதோட தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை மேம்பாடு மற்றும் கற்பித்தலுக்கு கீழே ஒரு முப்பது கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி உள்ள ஃபஸ்ட்டு கொஷின் என்னென்னு பார்ப்போம். நினைவு முந்தைய வாழ்க்கை இல்லை வாழ்வின் ஒரு பகுதியை மீட்டெடுக்க அல்லது முற்றிலும் மீட்டெடுக்கக்கூடிய அசாதாரண நினைவுகளை கொண்டுள்ளது. இதுக்கு என்ன ஆன்சருன்னு தெரிஞ்சவங்க மறக்காமல் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண. ஆன்சர் என்ன? சாதாரண. வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். ஒரு குழந்தை சில வார்த்தைகளுடன் ஈடி என்பதை சேர்த்தால் இறந்த காலத்தை குறிக்கும் என்பதை அறிந்த காரணத்தால் he came என்பதற்கு பதிலாக ஹீ கேம்டு என்று கூறுகிறது. இது எதற்கான எடுத்துக்காட்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதற்கான எடுத்துக்காட்டாக இருக்கும்? இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, மிகைப்பட பொதுமைப்படுத்துதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் என்பது சிறு குழந்தைகளின் வாழ்வில் சிறியதாக ஆனால் வேறுபட்ட சிறு பகுதிகள் மற்றும் தனித்துவமான பகுதிகளாக பகுக்கப்பட்ட ஒரு செயல்முறையை குறிக்கிறது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, வகைப்படுத்துதல். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம். வெஸ்லரின் குழந்தைக்கான நுண்ணறிவு தரக்கோளில் பின்வருவனவற்றுள் எந்த ஒரு உபத்தேர்வு வாய்மொழி தேர்வின் கீழிடம் பெறாதது? இந்த இடத்துல நம்ம கொஸ்டின் நல்லா படிக்கணும். கீழிடம் பெறாதது எதுன்னு நம்மளை கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, குறியீட்டு சிந்தனை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு சிக்கல் தீர்த்தல் நுணுக்கமாகும். இதனில் எந்த ஒரு முற்கருத்து சார்ந்த மதிப்பீடின்றி தீர்வின் அனைத்து ஏற்புகைத்தன்மையினையும் செயல்படுத்துவதாகும். இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, அறிவயவாக்கம். என்னது? அறிவயவாக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அதிக எண்ணிக்கை அளவில் நிகழக்கூடிய நடத்தை மற்றும் இயல்பாகவே குறைந்த அளவில் நிகழக்கூடிய நடத்தையினை வலுவூட்டம் செய்ய பயன்படுத்துவதை குறிக்கிறது. யாரோட கோட்பாடுன்னு கேட்குறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, ப்ரீமார்க் கோட்பாடு. அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டாரென்ஸின் சோதனை எந்த சோதனை நம்மளை கேட்குறாங்க. சோதனைக்கு உட்படுபவரிடம் ஒரு படத்தினை அளித்து அதை சார்ந்த பல்வேறு வினாக்களை எழுப்பி அதன் மூலம் அப்படத்தில் அமைந்த நிகழ்வினை நன்றாக புரிந்து கொள்ள உதவுவதற்கு முயலும் எதுன்னு கேட்குறாங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, கேட்டல் மற்றும் யூகித்தல் சோதனை. கேட்டல் மற்றும் யூகித்தல் சோதனை. வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு இது மாதிரி நிறைய வீடியோ வேணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் நெக்ஸ்ட் வீடியோ நாங்கள் போகிறதுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். பின்வருவனவற்றுள் தனி நபரின் நுண்ணறிவு திறனை அளவிட முடியாதது. ஆன்சர் ஆப்ஷன் டி, அவரால் பல்வேறு செயல்களை செய்ய முடியும். வலுவூட்டல் நிகழ்வு மிகவும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது, ஏனெனில் கற்பவர்கள் நீண்ட காலத்திற்கு ஓரளவு வேகமாக பதிலளிக்க விளைகின்றனர். இதற்கான ஆன்சர் என்னன்னு தெரிஞ்சவங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, மாறிலி விகிதம் அட்டவணை. பழங்கள் பலவற்றை ஒன்பது வயது சிறார்கள் ஒன்றாக வைத்துள்ளார்கள். இந்த கருத்தை விளக்க புருனர் எந்த வார்த்தையை பயன்படுத்தினார்? இந்த இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, பண்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் என்பவர்கள் கற்றல் விளைவு தொடங்க காரணமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான answer option B, Brian and Harter. கருவுற்ற காலத்தில் கருவின் இதய துடிப்பு கேட்க ஆரம்பிக்கும் காலம். இது ரொம்ப முக்கியமான கொஷின். இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, பதினெட்டு வாரங்களுக்கு பிறகு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பத்து பிஸ்கட்களை அடுக்கி வைத்தால் குறைவாக உள்ளன என்று அதனை பரப்பி வைக்கும்போது அதிகமாக உள்ளது அப்படின்னு ரவி சொல்கிறார். ஏனெனில் பியாஜேன்னு ஒருத்தவங்க நேற்று நம்ம பார்த்துருப்போம், பியாஜேவோட கூற்றெல்லாம் படிநிலைகள்லாம் பார்த்தோம். அவரோட கூற்றுப்படி வளர்ச்சி நிலை என்னவாக இருக்கலாம்? இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, பருப்பொருளோட செயல்பாட்டு நிலை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு குறிப்பிட்ட உடலியல் சூழலில் தான் கற்ற தகவல்களை துல்லியமாக நினைவு கூறும் இயல்பினை மீண்டும் அதே போன்றதொரு உடலியல் நிலையில் நினைவு கூறும் நிலையானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, நிலை சார்ந்த கற்றல். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் எந்த பகுப்பாய்வு பயிற்றுவிப்பதன் விளைவாக நேரடியான அறிவுறுத்தலுடன் ஒத்திசைவான திறமையான போதனைகளை காணும் போக்கு அதிகரித்து வருகிறது, எந்த பகுப்பாய்வுன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கருத்தியல் பகுப்பாய்வு, ஆப்ஷன் ஏ. ஃப்ராய்டின் கருத்துப்படி ஆளுமையின் ஒழுங்குகை எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, சூப்பர் ஈகோ. அடுத்த கொஷின், டேஸ் ஆனது ஒரு பொருள் அதன் இயற் செயல் தன்மையினை அல்லது பொதுவான பயன்பாட்டினை தாண்டி மற்ற வழிகளில் செயல்படுறதை புரிஞ்சு கொள்ள இயலா இயலாத ஒரு தனி நபரின் புலன்காட்சி திறனின்மை ஆகும். அது எந்த இதுன்னு பார்த்தீங்கன்னா செயல்பாடு, ஆப்ஷன் பி, செயல்பாட்டு பொருத்துதல். அடுத்த கொஸ்டின், யாரோட கருத்து உளவியல்ங்கிறத நடத்தையினோட நேர்மறை அறிவியல்னு சொன்னாங்க, அது யாரோட கருத்துன்னு கேட்குறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா J B Watson, option B. Next one, அறிவு வளர்ச்சி செயல்நிலையில் சுற்றுச்சூழல் நிகழ்வுகள் மற்றும் பொருட்களை குறிக்க குறியீட்டு செயல்பாடு மற்றும் மொழியினை பயன்படுத்தும் வளர்ச்சி நிலையோட வெளிப்பாட்டை எது குறிக்குதுன்னு கேட்குறாங்க. அதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, மூர் செயல்பாட்டு நிலை. நெக்ஸ்ட் ஒன், டேஸ் என்பவர் யார் சொன்ன கூற்று? கற்பது என்ற கற்றல் நிகழ்வுகளை விவரிக்க கற்றல் கணம் என்ற பதத்தினை வடிவமைத்தவர் யாருன்னு கேட்குறாங்க. Option D, Harry Harlow. செயலுக்கு முற்பட்ட நிலையில் அனுபவ பொருட்களின் ஒரு பண்பு அல்லது ஒரு பிரச்சனை அல்லது ஒரு நேரத்தில் மட்டுமே குழந்தையால் வலுவான போக்கினை உணர முடியும், அது எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, புலனுணர்வு செறிவு.
நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், குறுகிய கால நினைவின் சேமிப்பு அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஏழு டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு துண்டுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், எல்லோரும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல் வகுப்பு மாணவனுக்கு நுண்ணறிவு சோதனையை எப்படி தெரிவு செய்யலாம்? இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பொருந்தாததை தெரிவு செய்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜிஏடிபி அதில் உள்ளவை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி எட்டு காகிதம் pencil test and four simple equipments. Okay, குழந்தைகள் மற்றும் பெரியோரின் மனவெழுச்சிகளை ஒப்பிடும் பொழுது பெரியோர்கள் குழந்தைகளை காட்டிலும் மனவெழுச்சிக்கு உட்படுவது சற்று கடினமான செயல்பாடாக உள்ளது. இதை என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி துவக்க எளிமைன்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின், நகரத்தில் வளர்ந்த பத்து வயது அருண் வந்து முதல் முதல்ல ஒரு மாட்டை பார்க்குறான். விஸ்கானின் வந்து நாலு கூற்று சொல்லியிருக்காங்க. அந்த நாலு கூற்றுல இது எந்த நிலையில இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அது எந்த நிலைன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நிலைப்புத்தன்மை. குறுகிய கால நினைவு என்பது ஏழு தொடர்பான துண்டு. நம்ம மேலே பார்த்தோம் ஏழு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டுன்னு பார்த்தோம். தகவல்களை எந்த வினாடிகள் வரை வைத்திருக்க முடியும்? இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இருபது வினாடிகள். என்ன ஆன்சர்? இருபது வினாடிகள். நெக்ஸ்ட், மொழி கற்றலில் டேஸ் ஆனது மூளையின் ஒரு அரைவட்ட பகுதியில் நிகழும் ஒரு குறிப்பிட்ட செயல்பாட்டின் ஒருமுகப்படுத்தும் தன்மை. அது எந்த தன்மைன்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பக்க முனைப்புடைமை. ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். பியாஜேவின் கற்றல் தொடர்பில் இந்த சமநிலையாக்கம் ஒரு இயக்க நிலையில் எதை குறைக்க முயல்கிறதுன்னு கேட்குறாங்க. இதற்கு என்ன ஆன்சர்? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், எல்லாத்துக்கும் ஆன்சர் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஒத்திசையாமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு சோதனையின் போது சம அளவிலான களிமண் இரு சம அளவிலான களிமண் உருண்டைகளோடு தனித்தனியே சேர்க்கப்படுகிறது. கொஸ்டின் நம்ம நல்லா படிக்கணும். ஒரு உருண்டை குச்சியாக மாற்றப்படுகிறது. ஐந்து வயது குழந்தையின் எந்த திறமையை நிர்ணயிக்க இந்த சோதனை ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு கேட்குறாங்க. இதற்கு என்ன ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாதுகாக்க. இன்றைக்கி போட்ட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சுட்ருக்காங்க டெட்டுக்கு அப்படின்னு நினச்சிக்கிறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல் நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you. Okay, நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம்.